நடேச பிள்ளையின் நாட்குறிப்புகள். எழுதியவர் சுதாகர் கஸ்தூரி. வாசிப்பது பவானி அனந்தராமன். இது ஒரு Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் வெளியீடு. சமர்ப்பணம். இலக்கியம், நாடகம், தத்துவம் என என் வாழ்வில் உயிரூட்டிய ஆசான் என் மாமனார் பேராசிரியர் சே ராமானுஜம் அவர்களுக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது திருநெல்வேலி பகுதியில் நடக்கும் ஒரு கொலை ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்குகிறது. கொல்லப்பட்டவர் பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி. யார் கொன்றது? வரலாற்றின் முடிச்சுகளை சுவாரஸ்யமாக கற்பனை மூலம் புனைவாக்கி இருக்கிறார் சுதாகர் கஸ்தூரி. நாவல்களில் நிஜ பாத்திரங்களையும் அவர்களுக்கு இணையாக கற்பனை பாத்திரங்களையும் ஒரு சேர உலவ விடுவது கத்திமேல் நடக்கும் ஒரு செயல். வ உ சிதம்பரம் பிள்ளையும் சுப்பிரமணிய சிவாவும் மாடசாமி பிள்ளையும் வந்து போகும் நாவலில் பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி ஆண்டர்சனும் ஆனியும் மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் நிகர் செய்யும் பாத்திரமாக முத்துராசா. யார் இந்த முத்துராசா? ஏன் சமகாலத்தில் அவரை பற்றி பேசுகிறார்கள்? ஆனிக்கும் ஆண்டர்சனுக்கும் என்ன ஆனது? த்ரில்லரின் வேகத்தில் வரலாற்றின் சில பக்கங்களையும் புரிந்து கொள்ளலாம் வாருங்கள். உங்களுக்காகவே தன் நாட்குறிப்புகளை எழுதிவிட்டு சென்றிருக்கிறார் நடேச பிள்ளை. நடேச பிள்ளையின் நாட்குறிப்புகள். அத்தியாயம் ஒன்று. சித்தியோடு மவன்தானும் வீட்டுள்ளே கிடக்கையிலே பத்தியமா மவராசன் தெருவில் கிடந்தானே, மவராசா தெருவில் கிடந்தானே. முத்துக்குமார் ஆயாசமாக நாற்காலியில் சாய்ந்தான். இதென்ன, காலையிலிருந்து செல்லியாத்தாவின் பிலாக்கண வரிகள் நினைவில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆடிட்டிங்கில் ஆழ்ந்திருந்த போது மறைந்திருந்தது வீட்டிற்கு வந்ததும் மீண்டும் நினைவில் வந்துவிட்டன. செல்லியாத்தா கிழவி பல வருடங்கள் முன்பு ஊரில் பாடின வரிகள். யாருக்கு பாடினாள் நினைவில்லை. இப்போது என்ன திடீரென்று? தலையை உலுக்கியபடி முன்னே கணினியின் திரையை கவனிக்க முயன்றான். ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி விற்பனை என்று கத்திக் கொண்டிருந்த ஆன்லைன் விற்பனை மின்னஞ்சல்களிடமிருந்து விலகி தனியாக எனது உங்களது பரம்பரை வரலாறு என்று வந்திருந்த அந்த இமெயில் முத்துக்குமாரின் கவனத்தை ஈர்த்தது. ரத்தின சுருக்கமான மெயில். உங்களது பரம்பரையும் எனது வம்சமும் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புள்ளியில் குவிந்திருந்தன. மேற்கொண்டு நீங்கள் அறிய விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளவும். பின் குறிப்பு: இது ஒரு கற்பனை, நைஜீரிய அத்தையின் சொத்தை பங்கு போடுவதற்கான அழைப்பு அல்ல. லிண்டா ஜோன்ஸ், யார்க்ஷயர். எனது ஃபேஸ்புக் ப்ரொஃபைல். லிண்டா ஜோன்ஸ்? முத்துக்குமாருக்கு யோசித்து பார்த்தான், பிடிபடவில்லை. ஒரு ஆங்கிலேய பெண்ணிற்கும் எனக்கும் என்ன குடும்ப தொடர்பு இருந்துவிட முடியும்? ஃபேஸ்புக்கில் லிண்டா ஜோன்ஸ் ப்ரொஃபைலை தேடினான். போட்டோவில் நடுத்தர வயதில் ஒரு பெண்மணி தனது நாய், கணவன் மற்றும் ஒரு இளம் பெண்ணுடன் இருந்தாள். நட்பு இணைப்பிற்கு செய்தி அனுப்பிவிட்டு பிற நிலை தகவல்களை பார்த்து கொண்டிருக்கையில் உள்பெட்டி உயிர்த்தது. பெரிதாக ஒரு செய்தி வந்தது. முன்பே எழுதி வைத்து வெட்டி ஒட்டியிருக்க வேண்டும். தயாராக இருந்திருக்கிறாள். யார் இவள்?
நமது குடும்பங்களுக்குள் என்ன தொடர்பு இருந்திருக்க முடியும் என்று நீங்கள் வியக்கலாம். சுமார் நூத்தி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டிருந்தால் அவர்களும் வியந்திருப்பார்கள். ஆனால் அன்றைய சூழல் அவர்களை ஒருங்கே கொண்டு வந்தது. எனது குடும்பத்தின் விவரம் ஒன்று உங்களிடம் இருக்கிறது அல்லது இருக்கலாம். அதனை அறிய விரும்புகிறேன். நாம் மேற்கொண்டு பேசலாமா? எனது இமெயில் ஐடி எங்கிருந்து கிடைத்தது உங்களுக்கு? யார் நீங்கள்? பத்து வருடங்களாக தேடி வருகிறேன் என்றது மறுமுனை. மாவட்ட கெஜெட்டுகளை ஆராய்ந்து உங்கள் பெயரில் இருக்கும் முன்னூற்றுக்கும் மேலான ஆட்களை தொடர்பு கொண்டு இப்போதும் நாலு முத்துக்குமாரர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் குடும்ப வரலாறு குறித்து சில கேள்விகள் கேட்கலாமா? அவர் கேட்ட கேள்விகளில் சிலவற்றிற்கு பதில் தெரிந்தது. அப்பாவிடம் போனில் கேட்டு தட்டச்சினான் முத்துக்குமார். ஐந்து நிமிடங்கள் மௌனத்திற்கு பின் ஒரு கேள்வி வந்தது. உங்கள் பரம்பரையில் யாரிடமாவது பழைய கைத்துப்பாக்கி ஒன்று இருக்கிறதா? லிண்டா, இந்தியாவில் துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு லைசன்ஸ் வேண்டும். ஆதார் அட்டைக்கு அலைவதற்கே இங்கு நாக்கு தள்ளுகிறது. இதில் கைத்துப்பாக்கி லைசன்ஸுக்கு அலைவதற்கு நிச்சயம் எங்கள் குடும்பத்தில் எவருக்கோ பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும், அல்லது அவர் குடித்திருக்க வேண்டும். ஹா என்றது மறுமுனை. பயன்படுத்தும் அளவில் இருக்காது அந்த ரிவால்வர். கிட்டத்தட்ட நூறு வருட பழமை வாய்ந்தது அது. இன்னும் சவப்பெட்டிக்குள் சென்று அடையாத முதியோர்கள் யாராவது இருந்தால் கேட்டு பாருங்கள். பெரியப்பாவை எப்போதோ சிதை மூட்டி இருக்கலாம் என்ற நினைப்பை அந்த ஒரு கணம் கைவிட்டு மீண்டும் அவரது வீட்டிற்கு போன் செய்தான். தெரியலையா, உங்க தாத்தாவோட ஒரு வாள் இருந்துச்சு. மனுஷ ரத்தம் கண்ட வாளு. வீட்டுல வச்சிருக்க வேண்டாம்னு கருப்பண்ணசாமி கோயில்ல வச்சுட்டோம்னு வா ஆத்தா. அவருக்கு மூத்தவரு எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசி இல்லையா இருந்தாரு. பெரிய தாத்தாவுக்கு பிள்ளைகள் என யாரும் கிடையாது. ஒருவர் இருந்ததாகவும் விஷக்காய்ச்சலில் இளம் வயதிலேயே மாண்டு விட்டதாகவும் கேட்டிருக்கிறான். மொத்தத்தில் ரிவால்வர் ஒன்றும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு இல்லை என்று தட்டச்சினான் முத்துக்குமார். சிறிது தயக்கத்தின் பின் உள்பெட்டி மீண்டும் உயிர்த்தது. நான் இன்னும் பதினைந்து நாட்களில் இந்தியா வருகிறேன். சென்னையில் ஒரு நாள், அதன் பின் திருநெல்வேலியில் இரு வாரங்கள். நீங்கள் வர முடியுமா? என்ன பெண் இவள்? முத்துக்குமாருக்கு கோபம் எழுந்தது. முதலில் பெண்தானா? ஃபேஸ்புக்கில் பெண் என சொல்லிக் கொள்பவரெல்லாம் பெண்ணாயிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அந்த குடும்ப போட்டோ அது உண்மையாகத்தான் இருக்கும் என தோன்றியது. ஓகே என்றான் முத்துக்குமார். எப்படியும் ஊருக்கு போக வேண்டும். அம்மாவை பார்த்து நாளாகிவிட்டது. அவளும் கோயில் கொடை வருகிறது என்று தொண தொணத்து கொண்டிருந்தாள். நன்றி சட்டென முடித்து கொண்டாள் லிண்டா. முத்துக்குமாருக்கு ஏதோ நெருடியது. அப்படி என்ன துப்பாக்கியில் இருக்கிறது? முதலில் அப்படி ஒரு துப்பாக்கி இருக்கிறதா? தொலைபேசி கிணுகிணுத்தது. ஏலே முத்து, பெரியப்பா தான் பேசுதேன். பெரிய தாத்தாட்ட இருந்து தான்டா அந்த வாள் வந்துச்சு, கேட்டியா? வயசாயிட்டே வருதா, எல்லாம் மறந்து போகுது. பெரிய தாத்தா சன்னியாசியா ஆறத்துக்கு முந்தி பெரிய வேட்டைக்காரனா இருந்திருக்காரு. ஆமா, என்ன திடீர்னு கேட்க?
சும்மா தான். அவருக்கும் வெள்ளைக்காரனுக்கும் என்ன தொடர்பு பெரியப்பா? அவரு ஒரு வெள்ளைக்காரனை கொன்னுட்டாரு, அதுவும் ஒரு ஆபீசரை. நடேச பிள்ளையின் நாட்குறிப்புகள். எழுதியவர் சுதாகர் கஸ்தூரி. வாசிப்பது பவானி அனந்தராமன். இது ஒரு Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் வெளியீடு. சமர்ப்பணம். இலக்கியம், நாடகம், தத்துவம் என என் வாழ்வில் உயிரூட்டிய ஆசான் என் மாமனார் பேராசிரியர் சே. ராமானுஜம் அவர்களுக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது திருநெல்வேலி பகுதியில் நடக்கும் ஒரு கொலை ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்குகிறது. கொல்லப்பட்டவர் பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி. யார் கொன்றது? வரலாற்றின் முடிச்சுகளை சுவாரஸ்யமாக கற்பனை மூலம் புனைவாக்கி இருக்கிறார் சுதாகர் கஸ்தூரி. நாவல்களில் நிஜ பாத்திரங்களையும் அவர்களுக்கு இணையாக கற்பனை பாத்திரங்களையும் ஒரு சேர உலவ விடுவது கத்திமேல் நடக்கும் ஒரு செயல். வ உ சிதம்பரம் பிள்ளையும் சுப்பிரமணிய சிவாவும் மாடசாமி பிள்ளையும் வந்து போகும் நாவலில் பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரி ஆண்டர்சனும் ஆனியும் மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் நிகர் செய்யும் பாத்திரமாக முத்துராசா. யார் இந்த முத்துராசா? ஏன் சமகாலத்தில் அவரை பற்றி பேசுகிறார்கள்? ஆனிக்கும் ஆண்டர்சனுக்கும் என்ன ஆனது? த்ரில்லரின் வேகத்தில் வரலாற்றின் சில பக்கங்களையும் புரிந்து கொள்ளலாம் வாருங்கள். உங்களுக்காகவே தன் நாட்குறிப்புகளை எழுதிவிட்டு சென்றிருக்கிறார் நடேச பிள்ளை.